அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். மூர்த்தி வரதட்சணை விஷயத்தில் மிகவும் குரூரமான கொள்கை பிடிவாதம் உள்ளவராக இருந்தார். வயது முதிர்ந்தும் பிடிவாதத்தை தளரவிடவில்லை அவர். எவ்வளவு வேண்டியவர்கள் வீட்டு திருமணமாயிருந்தாலும் வரதட்சணை, சீர்சனத்தை என்று பெண்ணை பெற்றவர்களை கசக்கி பிழியும் கல்யாணங்களுக்கு அவர் போவதில்லை. அப்படி ஒரு விரதம் வைத்திருந்தார். சம்பந்தப்பட்டவர்களே நேரில் வந்து பத்திரிகை கொடுத்து அழைத்தாலும் அத்தகைய திருமணங்களை மதித்து போகாமல் புறக்கணித்தார். பெண்ணுரிமை இயக்கத்துக்காக கடந்த 30 ஆண்டுகளாக அலுக்காமல் சலிக்காமல் போராடி வந்தார் அவர். இந்த போராட்டம் அவரை மக்களிடையே விரோதியாக்கி இருந்தது. 2 லட்சம் 3 லட்சம் என்று விலை கொடுத்து வரதட்சணைக்கு மாப்பிள்ளை தேடுவது என்பது சந்தையில் காளை மாடு பிடிப்பது போல அநாகரிகமாக நடந்து வருகிறது. இது சாஸ்திரங்களின்படியும் சரியல்ல, மனிதாபிமானப்படியும் சரியல்ல. பெண்ணடிமைத்தனத்தின் அடையாளங்களில் முதன்மையானது வரதட்சணை என்று அவர் முழங்கிய மாநாடுகளும் கூட்டங்களும் கணக்கில் அடங்காதவை. வரதட்சணை வாங்கிய கல்யாணத்தில் மறியல் செய்து ஜெயிலுக்கு கூட போய்விட்டு வந்தார். தன் பெண்ணுக்கு வரதட்சணை கொடுத்து வாட்சிலிருந்து பாத்திர மண்டம் வரை சகலமும் வாங்கி கொடுத்து சிரமப்பட்ட ஒரு தாயோ தந்தையோ அதை மனதில் வைத்துக் கொண்டு தன் பிள்ளைக்கு மணமகளாக வருகிற பெண்ணிடம் கருணையாக நடந்து கொள்வதில்லை. அந்த பெண்ணையும் அவளுடைய பெற்றோரையும் கசக்கி பிழியவே தயாராக இருக்கிறார்கள். இதையெல்லாம் தவிர்க்க ஒரே வழி, படித்த பெண்ணே துணிந்து முன்வந்து வரதட்சணை வாங்கிக் கொள்ளும் எந்த மணமகனையும் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று மறுப்பதுதான். இப்படி மறுக்க துணியாமல் பெண் ஆணுக்கு பணிந்து பயந்து போகிற வரை சமூகத்தில் எந்த மாறுதலும் ஏற்பட போவதில்லை. நாம் எதிர்பார்க்கிற பெண் உரிமையும் கிடைக்கப் போவதில்லை என்று அவர் கூறிய யோசனையை யாரும் பொருட்படுத்தியதாகவே தெரியவில்லை. உலகம் எப்போதும் போலத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. மூர்த்திக்கு என்ன பிள்ளையா குட்டியா, ஒன்றும் இல்லை, அவர் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்று அவருக்கு குழந்தை குட்டிகள் இல்லாததால் தான் அவர் இப்படியெல்லாம் மேடைகளில் முழங்குவதாக சிலர் பேசிக்கொண்டார்கள். யார் என்ன பேசினாலும் எப்படி கிண்டல் செய்தாலும் பெண்ணுரிமை இயக்கத்திலும் வரதட்சணை ஒழிப்பு இயக்கத்திலும் அவருடைய தீவிரம் குறையவே இல்லை. வயது முதிர்ந்த பின்னும் அவரை பொறுத்தவரை இளமையின் வேகத்துடனேயே செயற்பட்டு கொண்டிருந்தார் அவர். அவ்வப்போது சிறு சலிப்பு ஏற்படுவது மட்டும் தவிர்க்க முடியாததாய் இருந்தது. ஒரு சமயம் பக்கத்து வீட்டில் குடியிருந்த சிவன் கோயில் குருக்களின் பெண் குழந்தையான சிறுமி காமு தெருவில் பாண்டி விளையாடினாள். அப்போது பாண்டி விளையாட்டுக்கான கட்டங்களையும் கோடுகளையும் ஒரு பையன் காலால் அழித்தான். அவனை நோக்கி ஆத்திரத்தோடு, உங்க மாதிரி திமிர் பிடிச்ச ஆம்பளை கடங்காரங்களோட கொட்டத்தை ஒடுக்குறேன் பாரு என்று அவள் பதில் சொன்னதற்காக அவளை பாராட்டி திண்ணையிலிருந்தே கரகோஷம் செய்து சாக்லேட் வாங்கி கொடுத்திருந்தார் மூர்த்தி. பெண்ணுரிமை இயக்கத்தில் அவருக்கு இருந்த வெறி காரணமாக யார் ஆண்களை திட்டினாலும், ஆண்களின் கொடுமையை புரிந்து கொண்டு திட்டினாலும் புரியாமலே திட்டினாலும் அவர்களுக்கு அவருடைய பாராட்டு கிடைத்தது. பரிசும் கூட கிடைத்தது. மாமா, இப்ப நீங்க எதுக்காக கை தட்டினீங்க, எதுக்காக என்னை கூப்பிட்டு சாக்லேட் வாங்கி தர்றீங்க என்று அன்றைக்கு அந்த அரியா பருவத்து சிறுமி காமு கேட்டபோது, உனக்கு அதெல்லாம் இப்ப புரியாது அம்மா, உன் மாதிரி ஒவ்வொரு பொண்ணும் நினைவு தெரிஞ்சு வயசு வந்த பின்பும் அந்த மாதிரி தைரியமாக ஒவ்வொரு ஆம்பளை கடங்காரனின் கொட்டத்தையும் ஒடுக்குறதுன்னு துணிஞ்சிட்டீங்கன்னா அன்னையிலிருந்து பெண் குலம் உருப்பட ஆரம்பிச்சிடும் என்று பதில் சொல்லியிருந்தார் அவர். பல வருடங்களுக்கு முன்பு நடந்தது இது. ஆண்களையும் அவர்கள் கொடுமைகளையும் அஞ்சாமல் எதிர்க்கும் பெண்கள் உருவாக வேண்டும் என்பது மூர்த்தியின் ஆசை. நாடு முழுவதும் ஓடியாடி நகரங்களில் சிற்றூர்களிலும் சமயம் வாய்த்த போதெல்லாம் இந்த கருத்துக்களை பிரச்சாரம் செய்தார் மூர்த்தி. பெண்கள் மாநாடுகளை கூட்டி தீர்மானம் போட்டார். என்ன பிரச்சாரம் செய்தும் பயனில்லை. அவருடைய மனைவியே அவரை கேலி செய்தாள். உங்களுக்கு எதுக்கு இந்த வம்பெல்லாம்? யார் எப்படி வேணும்னாலும் போயிட்டு போகட்டும், குடுக்கிறவ கொடுக்கிறா, வாங்குறவ வாங்கிக்கிறா. நீங்க பிரச்சாரம் பண்ணி யாரும் எதையும் விட்டுட்டதாக தெரியவில்லையே. நான் அதை பத்தி கவலைப்படல. நாடு பூரா என்னுடைய நல்ல கருத்துக்களை விதைக்கிறேன். எங்கேயாவது ஒரு சின்ன விதை தப்பித்தவறி முளைக்காமலா போயிட போறது? எப்படி முளைக்கும்? நீங்க முளைக்கும்னு சொப்பனம் கண்டு திண்ணையிலேயே உட்கார்ந்து இருக்க வேண்டியதுதான். உங்க சொந்த தம்பியே நீங்க புலம்புறதை காதுல கேட்டுக்கலையே. அவரோட மூத்த பிள்ளை கல்யாணத்துக்கு 25,000 கையிலே வைரத்தோட வெள்ளி பாத்திரம், 30 சவரன் நகன், பிள்ளைக்கு ஸ்கூட்டர்னு பெண் வீட்டாரை கொள்ளையடிச்சா. போன மாசம்தான் நடந்தது. உங்க தங்கை அடுத்த மாசம் தான் பெண்ணுக்கு கல்யாணம் பண்ண போறா. பெண் பிகாம் படிச்சு பேங்க்ல ஆபீசரா இருக்கா. மாசம் 1000 30,000 வரை சம்பாதிக்கிறா. ஆனாலும் உங்க தங்கை அவளுக்கு கை நிறைய வரதட்சணையை கொடுத்துதான் மாப்பிள்ளையை தேட போறா. உங்க உபதேசங்களை உங்களோட சொந்த தம்பி தங்கைகளே கேட்டுக்க தயார் இல்லாத போது ஊரா கேட்க போறா? அவள் சொன்னவை எல்லாம் உண்மைதான். மனைவியை மறுத்து பேச அவரிடம் எந்த வாதமும் இல்லை. நீங்க சொல்ற லட்சியங்களை நீங்களே கடைபிடிச்சு மத்தவங்களுக்கு முன்மாதிரியா நடந்து காமிக்கலாம்னா உங்களுக்கு பகவான் குழந்தை குட்டிகளையே கொடுக்கல. மனைவி இதையும் சிரித்து கொண்டேதான் சாதாரணமாக சொன்னாள். ஆனாலும் அவருக்கு இது உரைத்தது.
ஆச்சாரிய சுவாமிகளிடம் போய் ஆசி பெற்று திருமணம் செய்யும் பெரிய மனிதர்கள் கூட அவருடைய உபதேசங்களான வரதட்சணை கூடாது, ஆடம்பரங்கள் எல்லாம் வேண்டாம் என்று அறிவுரைகளை பொருட்படுத்துவதில்லை. வர வர கல்யாணம் என்ற புனித உறவு ஒரு வியாபாரம் போல ஆகிவிட்டது. ஆண் பணத்தின் துணையோடு ஒரு பெண்ணை தேடி போனால் அது பாவமாகவும் குற்றமாகவும் கருதப்படுகிறது. சமூக பழிக்கும் இழிவுக்கும் கூட ஆளாகிறது. ஆனால் ஒரு பெண் எத்தனை அழகாயிருந்தாலும் அவளுடைய பெற்றோர் அநியாய விலை கொடுத்துதான் அவளுக்கு கணவனை தேட வேண்டியிருக்கிறது. அதை யாரும் பாவமாகவோ குற்றமாகவோ கருதுவதில்லை. சமூகமும் பழிப்பதில்லை. நினைக்க நினைக்க அவர் மனம் குமுறியது. நாட்டில் ஒரு படித்த பெண்ணாவது இதை எதிர்த்து போர்க்கொடி உயர்த்த மாட்டேங்கிறாளே. சுயமரியாதையுள்ள மானமுள்ள ரோசமுள்ள ஒரு புதுமை பெண் கூட இன்னும் இங்கே பிறக்கவே இல்லையா? ஒரு கணவனின் துணைக்காகவும் சுகத்துக்காகவும் பாதுகாப்புக்காகவும் பெண் கொள்ளை விலை கொடுப்பது அவளுக்கே உரைக்கவில்லையா? இவ்வளவு அவமானமும் பணப்பேரமும் தாழ்வும் ஏற்பட்டும் குனிந்த தலை நிமிராமல் இதையெல்லாம் பொறுத்து கொண்டு எப்படியாவது புத்தகத்தில் நுழைந்து விட தயாராயிருக்கும் பெண்கள் உள்ளவரை இந்த நாட்டில் பெண்ணுரிமையாவது வெங்காயமாவது. பெரிய நகரங்களில் பெண்ணுரிமை மாநாடு என்று பந்தல் போட்டு நிறைய படித்த பெண்களை கூடச் செய்து அவர்களின் உற்சாகமான கரகோஷத்துக்கிடையே 30 வருஷமாக தாம் முழங்கிய முழக்கங்கள் ஒரு பயனும் அளிக்கவில்லையே என்று எண்ணிய போது மூர்த்திக்கு தம்மேலேயே வெறுப்பாயிருந்தது. கோபம் கோபமாக வந்தது. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் நிமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்று பாடிய மகாகவி பாரதியின் புதுமை பெண் ஒருத்தியை இந்த 20ஆம் நூற்றாண்டில் தமது 70வது வயதில் கூட அவரால் எங்கும் காண முடியவில்லை. மிகவும் ஏமாற்றமாயிருந்தது அவருக்கு. முதுமையும் மனத்தளர்ச்சியும் அவரை படுக்கையில் தள்ளிவிட்டன. கூட்டங்களுக்கு போவது குறைந்தது. பெண் விடுதலை, பெண்ணுரிமை பற்றி முழங்கி வந்த அவர் தமது கொள்கைகளில் எந்த தவறும் இல்லை என்று இன்னும் திடமாக நம்பினாலும் நாட்டில் அந்த சிந்தனைகள் அறவே முளைக்க மறுப்பதை எண்ணி வெதும்பினார். 12 வருடங்களுக்கு முன்னால் துடுக்குத்தனம் நிறைந்த பேதை சிறுமியாயிருந்த போது உங்க மாதிரி ஆம்பளை கடங்காரங்களோட கொட்டத்தை ஒடுக்கிறேன் பாருடா என்று ஒரு பையனை பார்த்து சவால் விட்ட பக்கத்து வீட்டு குருக்களின் பெண்ணுக்கு இப்போது கல்யாண வயது. காமு படித்து ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்தாள். மாத சம்பளம் 20,000 வந்தது. ஆனாலும் அவளுக்கு திருமணம் முடியவில்லை. கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் வரை தேவைப்பட்டது. பாவம் குருக்கள் அவ்வளவு தொகைக்கு எங்கே போவார்? சிரமப்பட்டார், திணறினார். அதையெல்லாம் விட வேடிக்கை, படித்து பட்டம் பெற்றும் தங்கள் பையனுக்கு வேலை கிடைக்காததால் பெண் வேலை பார்க்கிறாள், பையன் வேலை கிடைக்காமல் சும்மா இருக்கிறான் என்று கேவலமாக பேசுவார்கள். ஆகவே கல்யாணத்துக்கு முன்னால் பெண் வேலையிலிருந்து விலகிவிட வேண்டும் என்று குருக்களிடம் நிபந்தனை போட்டிருக்கிறார் ஒரு தந்தை.
அது ஒன்று மட்டும் நிபந்தனை அல்ல. கையில் ரொக்கம் 50,000, 20 சவரன் நகை, வைரத்தோடு பாத்திரம் பண்டங்கள் என்று செலவுள்ள பெரிய பட்டியல் வேறு. படித்து வேலை பார்க்க துப்பில்லாத பையனுக்காக இவ்வளவு சீர்சனத்திகளும் பண்ணி ஏற்கனவே தான் பார்த்து கொண்டிருக்கிற வேலையையும் விட்டுவிட்டு திண்டாட காமு தயாராகவில்லை. அந்த ஏற்பாடு பிடிக்காததால் கல்யாணம் தட்டி போயிற்று. சில பையன்கள் சம்பாதிக்கிற வேலை பார்க்கிற பெண் வேண்டும் என்று வந்தார்கள். ஆனால் பெண் சம்பாதிக்கிறாள் என்பதற்காக வரதட்சணை 20 சவரன் வகையரா கோரிக்கைகளில் எதையும் அவர்கள் குறைத்து கொள்ள தயாராகவில்லை. இந்த விவரங்களை எல்லாம் மனைவி மூலம்தான் அறிந்து கொண்டார் மூர்த்தி. அவரை பொறுத்தவரை வெளிநடமாட்டமே இல்லாமல் போயிற்று. படுக்கையோடு படுக்கையாக கிடக்கும் நோயாளியாகி விட்டார் அவர். இப்படி பக்கத்து வீட்டுக்கு சுமார் 6 மாத காலத்தில் 10-12 பேர் வந்து பார்த்து தட்டி போயிற்று. காமுவுக்கு ராசி இல்லை என்று கெட்ட பேர் வேறு உண்டாகிவிட்டது. படித்த பெண்ணாகிய காமுவுக்கு எரிச்சல் எரிச்சலாக வந்தது. தடியன் தடியனாக ஆண் பிள்ளைகள் பெற்றோர் சகோதர சகோதரிகளுடன் வந்து இனிப்பு காரம் காஃபி சாப்பிட்டு விட்டு தாறுமாறாக கேள்வி கேட்டுவிட்டு பாட்டு பாடச் சொல்லி ரசித்து விட்டு போவது ஒரு நடைமுறையாகிவிட்டது. கண்காட்சியில் விற்பனைக்கு ஊதுபத்தி கடை வைப்பது போல் இந்திய பெண்கள் ஆகிவிட்டார்களே. எவன் வேண்டுமானாலும் வந்து மோந்து பார்த்து பேரம் கூட பேசிவிட்டு வாங்காமலே போய்விட வசதி இருந்தது. காமு உள்ளூர மனம் குமுறினாள், கொதித்தாள். 13வது ஆளாக அன்று இன்னொருவன் பெண் பார்க்க வரப்போவதாக குருக்கள் சொல்லி இருந்தார். அலுவலகத்தில் அரை நாள் லீவு போட்டுவிட்டு பிற்பகலிலேயே வீடு வந்துவிட்டாள் காமு. தாய் காமுவை சிங்காரித்தாள். பெண் பார்க்கும் நாடக விழாவுக்கு தயாராக்கினாள். இனிப்பு காரம் காஃபி எல்லாம் தயாராயின. பிளட் பிரஷர், பலவீனம், அசதி எல்லாமுமாக சேர்ந்து அன்று மூர்த்தியை மிகவும் தளரச் செய்திருந்தன. அடித்து போட்டது போல் படுக்கையில் கிடந்தார். வீட்டுக்கு வெளியே நடமாட்டம் இல்லாது போய் மாத கணக்காகி விட்டது. மாலை 7 மணி இருக்கலாம். படுக்கை அருகே யாரோ விசும்பி விசும்பி அழும் ஒலி கேட்டு மூர்த்தி கண் விழித்தார். நன்றாக அலங்கரித்த கோலத்தில் பக்கத்து வீட்டு குருக்களின் மகள் காமு கண்ணீரும் கம்பளையுமாக நின்று கொண்டிருந்தாள். மாமா, நீங்க தான் என்னை காப்பாத்தணும். அப்பா என்னை அடிக்க வர்றா. ஏன், நீ என்ன தப்பு பண்ணின? ஒரு தப்பும் பண்ணல மாமா. இன்னைக்கு சாயங்காலம் என்னை ஒருத்தன் பெண் பார்க்க வந்தான். அவனோட அப்பா அம்மாவும் கூட வந்திருந்தாங்க. எல்லாம் முடிஞ்சு வரதட்சணை பேரம் பேசுறப்போ ஒரு ஸ்கூட்டர் கண்டிப்பா வாங்கி தரணும்னு அந்த பையனே வற்புறுத்தினான். இப்போ உடனே முடியாது, கல்யாணம் ஆகட்டும், ஆடிக்கு அழைக்கிறப்ப ஸ்கூட்டர் விஷயம் கவனிக்கிறேன்னு அப்பா பணிவாக கெஞ்சி பார்த்தார். அவன் கேட்கவே இல்லை. இப்பவே வாங்கி ஆகணும்னு பிடிவாதம் பிடிச்சான். இந்த கல்யாணத்தையே அப்பா பரம்பரை பரம்பரையா ஆண்டு அனுபவிச்ச வீட்டை விலைக்கு வித்துதான் பண்ண போறார். அதுல ஸ்கூட்டரும் சேர்ந்ததுன்னா அவராலே தாங்க முடியாது. என்னோட போகல, இன்னும் எனக்கு 2 தங்கைகள் வேற இருக்காங்க எங்க வீட்டுல. நிலைப்படி ஓரமா நின்னு இந்த பேரத்தை கவனிச்சிட்டு இருந்த எனக்கு ஆத்திரம் ஆத்திரமா வந்தது.
நானும் எவ்வளவோ அடக்கி பார்த்தேன், முடியவில்லை. திடீர்னு முன்னாலே போய் நின்று, அப்படின்னா நீ ஸ்கூட்டரையே தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கோடா, எனக்கு தாலி கட்ட வேண்டாம், போடா வெளியில என்று கூப்பாடு போட்டு அவங்களை எல்லாம் துரத்தி விட்டேன். காரியத்தை கெடுத்துட்டு ஏடி பாவி, நான் கடனை உடனே வாங்கி ஸ்கூட்டரை கொடுத்துட்டு போறேன், நீ ஏண்டி குறுக்க வந்து பேசின என்று அப்பா கையை ஓங்கிண்டு என்னை துரத்துறார். நீங்களே சொல்லுங்க, நான் செஞ்சது தப்பா மாமா? ஒரு தப்பும் நீ பண்ணல குழந்தை, நீ பண்ணினதுதான் சரி. உன்னை இதுக்காக மனப்பூர்வமாக பாராட்டுறேன். இந்தா இதை வச்சுக்கோ என்று படுக்கைக்கு அருகே ஸ்டூலில் இருந்த பழக்கூடையிலிருந்து ஆப்பிள் ஒன்று எடுத்து காமுவிடம் கொடுத்தார் மூர்த்தி. அவள் பல வருடங்களுக்கு முன்னால பேதை பருவத்து சிறுமியாக தெருவில் பாண்டி விளையாடும் போது உன்னை மாதிரி ஆம்பளை கடங்காரங்களோட கொட்டத்தை ஒடுக்குறனா இல்லையா பாரு என்று ஒரு பையனிடம் சவால் விட்ட போது கரகோஷம் செய்து சாக்லேட் வாங்கி அளித்து அவளை பாராட்டி அதே உற்சாகத்தோடு இப்போது படுக்கையில் எழுந்து உட்கார்ந்தார் சீர்திருத்தவாதி மூர்த்தி. அப்போது அவருடைய மனைவி அவருக்கு காஃபி கொடுக்க வந்தாள். மூர்த்திக்கு மகிழ்ச்சி பிடிபடவில்லை. ஒரே உற்சாக மயம். இதோ பாரடி காமுவை, நான் தூவிய சிந்தனை விதைகள் எங்குமே முளைக்கலேன்ன இங்கே பக்கத்திலேயே முளைச்சிருக்குடி. ஸ்கூட்டர் வாங்கி தந்தால்தான் தாலி கட்டுவேன்னு சொன்ன பேடி பயலை பார்த்து நீ ஸ்கூட்டரையே கட்டிக்கோ போடான்னு மூஞ்சியிலே துப்பிட்டு வந்திருக்கா என்று மனைவியிடம் காமுவை வியந்து பாராட்டினார். அவர் மனைவி வருத்தப்பட்டாள். ஐயோ, திமிர் பிடிச்ச பொண்ணுன்னு கண்டபடி யாரையும் எதிர்த்து பேசும்னு கெட்ட பேராயிட போறதே. போடி பைத்தியம், இது திமிரில்லை. இந்திய பெண்களுக்கு இப்படி ஒரு ஞானச்செருக்கு வரணும்னு தான் அன்னைக்கே பாரதியார் ஏங்கினார். நானும் ஏங்கினேன். பாரதியாரை விட நான் அதிர்ஷ்டசாலியடி. இதோ என் கண் முன்னாலேயே அப்படி ஒரு பொண்ணை நான் நேரே பார்த்தாச்சு என்று கூறியபடி காமுவின் பக்கம் திரும்பி, நீ கவலைப்படாதே குழந்தை, பெண்மையின் சுதந்திர உணர்வுகளை புரிந்து கொண்டு மதிக்கும் உண்மையான நல்ல ஆண் பிள்ளை ஒருவனை தேடி உனக்கு நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் என்று உறுதியளித்தார் மூர்த்தி. ராத்திரிக்கு கஞ்சியா கேப்பை களியா என்று அவருடைய இரவு உணவை பற்றி விசாரித்தாள் மனைவி. இரண்டுமே வேண்டாம், வடை பாயாசத்தோட சமையல் பண்ணு, உடனே இதை கொண்டாடி ஆகணும் என்று காமுவை நோக்கி புன்னகை புரிந்தபடி மனைவிக்கு மறுமொழி கூறினார் மூர்த்தி. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.